அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து ஒரு சின்ன சின்ன ஒரு உதாரணமான சில பாடல்களை பற்றி சொல்லலாம் இருக்கேன். முதல்ல வந்து இலக்கியத்திலேருந்து ஒரு பாடல், அப்புறமா சங்க இலக்கியத்திலேருந்து உவமை நம்ம சொன்னதை பற்றி. சமீபத்தில் நான் வந்து கும்பகோணம் சுற்றிய இடங்களுக்கு சென்றிருந்தேன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா சாலை இருமருங்கிலும் பச்சை பசேல்னு வயல்கள். அந்த வயல்கள் வந்து அவ்வளோ அழகாக இருந்தது. அந்த எங்கே எடுத்தாலும் பார்த்திங்கன்னா பசுமை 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 தான். அந்த பசுமையில் வந்து ஒரு சின்ன ஒரு வித்தியாசம் என்னென்னா, சில இடத்துல வந்து நாற்று நட்டு இருந்தாங்க, சில இடத்துல வளர்ந்த பயிர்கள் இருந்தது, சில இடத்துல கொஞ்சம் நன்றாக முற்றிய பயிர்கள் இருந்தது. இதை பார்த்த உடனே என்னுடைய மனைவி அவர்கள் சொன்ன ஒரு பாடல் எனக்கு தெரிஞ்சு ஓமைக்கு வந்து இது ரொம்ப ஒரு உதாரணமாக இருந்தது. நம்ம நேரில் பார்க்கும்போது அதோடைய அர்த்தம் ரொம்ப புரிஞ்சுது. என்ன பாடல்னா, சொல் அரும் சூழ் பசும் பாம்பின் தோற்றம் போல் மெல்லவே கரியிருந்து ஈன்று மேலலார் செல்வமே போல் தலை நிறுவி தேர்ந்த நூல் கல்விசேர் மாந்தரின் இறைஞ்சி காய்த்தவே. இது சீவக சிந்தாமணியில் வர ஒரு பாடல். இந்த பாடலுடைய பொருளை சொன்னால் நம்மளுக்கு புரியும். இது வந்து திருத்தக்க தேவருடைய படைப்பு. கர்ப்பம் தாங்கிய பசும்பாம்பின் தோற்றத்தை போல நெற்பயிரும் கருத்தரிக்கிறது, மெல்ல வளர்ந்து கதிர்களை பிரசவிக்கிறது. இதுதான் வந்து நம்மளுடைய பயிருடைய வளர்ச்சி. அதில் முதல்ல எப்படி இருக்குன்னா, ஆரம்பத்தில் அந்த கதிர்கள் வந்து பால் பிடிக்கல, அதனால அப்படியே செங்குத்தாக நிற்குதான். அது எப்படி இருக்குன்னா, புதுசாக பணம் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அவங்க அந்த பணக்காரர்களுடைய தோற்றத்தெல்லாம் எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு அவங்க வந்து அப்படியே திரிவாங்க. பாரு என்கிட்ட பணம் இருக்குது பணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகட்டோட திமிரோட இந்த புது பணக்காரர்கள் என்கிற ஒரு அந்த அதாவது நம்ம இப்போ சொன்னால் ஒரு இனோவா காரு இல்லை ஒரு BMW ஆடி வாங்கி வச்சுட்டு புரு புருன்னு ஓட்டுற மாதிரின்னு வச்சுங்களேன். ரொம்ப பெரிய பணக்காரர்கள் அமைதியாக ஒரு ஆடி காரில் அமைதியாக ஓட்டிகிட்டு போயிடுவாங்க, ஒரு பென்ஸ் காரில். அது போல். ஸோ அந்த மாதிரி திமிரு பிடிச்சி இருக்குதான். அதுவே அந்த பயிர், அந்த பால் கருவுற்று அந்த நெல் வளர்ந்த பிறகு சாஞ்சு நிற்குதுல, அது எப்படி இருக்குன்னா, அந்த கதிர்களில் நன்கு பால் பிடித்து மணி நிரம்புகிறது. அப்போது அவை நன்கு வளைந்து நிற்கின்றன. அவற்றை பார்க்கும்போது என்ன தோணுதான், நல்லா படித்தவங்க அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து ஒரு அமைதியாக சொல்லுங்கள் சொல்லுங்கள் தம்பி சொல்லுங்கள், ஒரு பணிவோடு இருப்பாங்க. அந்த அறிவு நிரம்பி இருப்பவர்கள் எப்படி வந்து ஒரு தலை குனிந்து வணிந்து ஒரு பணிவோடு இருக்காங்களோ அது போல் இருக்கான். இந்த ஓமைகள் இருக்குது. இந்த ஓமைகள் வந்து நம்மளுக்கு வந்து நம்மளுடைய வாழ்க்கையோடு சார்ந்த ஓமைகள்ன்றது இலக்கியத்தில் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. நம்ம வந்து எதையும் நம்ம வந்து புதிதாக படிப்பதற்கு வெளியில் தேட வேண்டியதில்லை, எல்லாமே இலக்கியத்துக்குள்ளே இருக்குது. நான் வந்து இன்றைக்கி சங்க இலக்கியத்தில் சொல்லலான்னு வந்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நற்றிணைன்ற ஒரு சங்க இலக்கியம். சங்க இலக்கியம்னா பொதுவாக 10 பாட்டு 8 தொகை. 8 தொகையில் வர நற்றிணையை பற்றிய ஒரு பாடல். இந்த நற்றிணையில் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு பாடல்கள் எல்லாமே வந்து ஒரு சிறுகதைகள், ஒன்றொன்று சிறுகதைகள். இப்போ நம்ம வந்து ஒரு கரவன் பொருளிட்ட போகிறான், துபாய் மாதிரி போகிறான்னு வச்சுங்களேன். மனைவியும் தனியாக இருப்பாங்க.
இது வந்து ஒரு வார்த்தையாக சொல்லிட்டா நம்ம மனசில் என்ன பதியும்? இந்த அறையை விட்டு வெளியில் செல்லும்போது நாம் மறந்து விடுவோம். சரி, ஏதோ ஒரு சின்ன கதை அப்படின்னு. ஆனால் அந்த கதையை நமக்கு புரிய வைக்கிறதுக்கான ஒரு கதை களம் இருக்குல்ல, அந்த கதைக்களத்தை உருவாக்கி அந்த கதையை வந்து நற்றிணையிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க. நம்மளுக்கு பார்க்கும்போதே, நம்மளுக்கு இதை படிக்கும்போதே நம்மளுக்கு ஆச்சரியமாக இருக்கும். நான் படித்த வந்து அதாவது என்ன, அந்த கதையோட பொருளை வேணா சொல்கிறேன். பொருளீட்ட நான் உன்னை பிரிந்த பழைய வழிகளே பட்டு போகவில்லை. ஏற்கனவே பொருளீட்ட நான் உன்னை பிரிந்த பழைய வழிகளே பட்டு போகவில்லை. திரும்ப அதை நிகழ்த்தி பார்க்கவோ என்னும் மனதிற்கு ஆறுதலே இல்லை. இதுதான் அந்த பாடல் சொல் உணர்த்த வருகிற ஒரு உணர்வு, அந்த ஃபீலிங்ஸ். இதுதான் அந்த அதுக்கு வந்து நான் எழுதிய பாடல் இது. இந்த பாடல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதில் வந்து ஒரு பருந்து வரும், ஒரு மரம் வரும், ஒரு விளையாட்டு சிறுவர்கள் வருவார்கள், ஒரு தலைவன், ஒரு தலைவி, இதெல்லாம் தான் இந்த காட்சியில் வரும். பொதுவாக இந்த காட்சிகளை வந்து நம்ம வந்து கோர்வையாக படித்து திரும்ப திரும்ப படித்து பார்க்கும்போது தான் நம்ம அதோடைய அர்த்தம் ரொம்ப நம்மளுக்கு புரிய வரும். என்னென்னா, தலைவன் வந்து ஊருக்கு போகலான்னு சொல்லிட்டு ஒரு சாயங்கால நேரத்தில் வீட்டில் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கான். யோசிச்சுட்டு இருக்கும்போது அவனுக்கு தோணுது, நம்ம போன தடவை ஊருக்கு போகும்போது நம்ம மனைவியை பற்றி யோசிச்சோம்ல, அவள் தனிமையில் எப்படி இருப்பான்னு யோசிச்சோம்ல, அந்த துன்பத்தை இப்போ கொடுக்கணுமா அப்படின்னு யோசிக்கும் போது அவன் அன்றைக்கி எங்கே உட்காந்துருந்தான்னா ஒரு மரத்தின் கீழே உட்காந்துருக்கான். அந்த மரத்தின் கீழே, மரத்துக்கு அருகில் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறான். அந்த மரத்தில் வந்து ஒரு பருந்து இருக்குது. அந்த பருந்து தனியாக இருக்குது. அவன் என்ன ஒப்பிட்டுக்கிறான்னா, தான் எப்படி தனியாக இருக்குமோ தனக்கு எப்பயுமே நம்மளுக்கு நம்ம சோகமானவங்களுக்கு இன்னொரு சோகமானவங்களுக்கு ஒரு துணை இருக்கும்ல, ஓகே, அது மாதிரி தனித்திருக்கவனுக்கு அந்த தனித்திருக்க பருந்து வந்து ஒரு துணையாக தென்படுது. அந்த பருந்து அங்கே என்ன பண்ணுது? இவன் பொருளிட்டு வந்து உட்காந்துருக்கான். அந்த பருந்து அங்கே என்ன பண்ணுது? அது வந்து ஒரு முட்டையிட்டு அதை பாதுகாப்பாக உட்காந்துட்டு இருக்கான். காட்சி தர முடியல. பருந்து மரத்தின் மீது இருக்கிறது. அந்த மரம் எப்படி இருக்குன்னா, அந்த மரமும் பாருங்களேன், அந்த சோகத்தை வந்து சொல்கிறதுக்கு இலைகளெல்லாம் உதிர்த்து விட்டு வெறும் கிளை கிளைகளாக இருந்து கொண்டிருக்கும் மரம். அதை சொல்லும் போது படாடாடா நம்மளுக்கு இன்னும் நம்மளுக்கு வந்து அந்த தாக்கம் அதிகமாகுதுல. முதல்ல தனியாக ஒரு பருந்து முட்டையிட்டு அடைகாத்துன்னு இருக்குது, அது ஏதோ ஒரு சில பாதுகாத்துன்னு இருக்குது. அமர்ந்திருக்கும் மரமோ இலைகளெல்லாம் முதிர்த்து விட்டு தனியாக. நம்மளுக்கு இன்னும் அந்த காட்சியை பார்க்கும்போது மனசுக்குள்ள யோசிச்சு பார்க்கும்போது அப்படியே மைண்டுக்குள்ளே வந்து இன்னும் ஒரு வலி அதிகமாகுது. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மரம் அது மாதிரி இருக்க மரத்தோட நிழல் எப்படி இருக்கும்? புள்ளி புள்ளியாக இருக்கும். சங்க இலக்கியத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நிழல்கள் நாலு வகையான நிழல்கள்லாம் நம்மளுக்கு என்னென்னமோ ரெஃபரன்ஸ், அதாவது நம்ம இன்றைக்கி ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிருப்போம், அதுக்கு அறிவியலில் பெயர் வச்சிருப்போம் ஒவ்வொன்றுத்துக்கும், அது எல்லாமே அந்த காலத்தில் கண்டுபிடிச்சிருப்பாங்க. என்ன வகையான நிழல்கள் இருக்குன்னா, கொடு நிழல், புள்ளி நிழல், வலை நிழல், வரி நிழல். நம்ம இந்த நிழல்களை பற்றி ஆராய்ச்சி ஒரு தடவை பண்ணுவோம். இதில் புள்ளி புள்ளி நிழல், ஒரு தனியாக ஒரு மரம் இருக்கிறது, இலைகளை உதிர்த்து விட்டு இருக்கிறது, அதன் கீழே புள்ளி புள்ளியாக நிழல் இருக்குது. காட்சி அத்தோட முடியல. அங்கே வந்து பிள்ளைகள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். என்னென்னா அந்த நெல்லிக்காயில் இருக்க கொட்டையை எடுத்து ஒரு வட்டப்பந்து மாதிரி விளையாடிட்டு இருக்காங்களாம்.
சரி, பசங்க விளையாடிட்டுன்னு சொன்னால் மனசு குஷியாக தானே ஆகணும். ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பசங்க எந்த தொழிலும் கற்றுக்காம ஒரு இதுவும் பழகாமல் இந்த பசங்க வந்து வெறுமையாக விளையாடிட்டு இருக்காங்க, நோக்கமற்று. அப்போ ஐயோ என்னடா இந்த பசங்க இது மாதிரி விளையாடிட்டு இருக்காங்களே, அது சொல்லும்போது இன்னும் நம்மளுக்குள்ள மனசுக்குள்ள ஒரு சோகம். சரி, இந்த பசங்க இது மாதிரி விளையாடுறாங்களே, அந்த ஊர் என்ன ஊர்? அந்த ஊர் என்ன ஊருன்னா பயிர் தொழிலாக செய்கிற ஊர் இல்லையா? போய் விலங்குகள்லாம் வேட்டையாடி, வெறும் வேட்டையாடி அதன் மூலமாக உணவுகளை உண்கின்ற ஒரு ஊர். அந்த ஊரில் இருக்கிற அந்த மனிதர்களுடைய பிள்ளைகள், எதையும் படிக்காமல் விளையாடி கொண்டிருக்க பிள்ளைகள், அவர்கள் இருக்கும் மரம் புள்ளி புள்ளி நிழல் இருக்கும் மரம். அந்த மரத்தில் வந்து ஒரு பருந்து அது அடைகாத்து கொண்டிருக்குது. அந்த தனிமை, இந்த தனிமையும் நம்ம அன்றைக்கி அது மாதிரி தனியாக இருந்து நம்ம மனைவி வந்து வீட்டில் இந்த நேரம் விளக்கலாம், வீட்டில் தனியாக இருப்பாளேன்னு யோசிச்சுட்டு இருந்தோம். திரும்பி அது போல் நம்ம யோசிக்க நேரிடுமா அப்படின்னு சொல்லிட்டு காட்சியில் கோர்த்து பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து எவ்வளோ தாக்கம் இருந்து, அதாவது ஒரு அலை வந்து தொட்டு போகிறதுக்கும் ஒரு பேரலை வந்து நம்மளை தாக்கிட்டு போகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்லவா? இந்த மாதிரி நற்றிணை, இது மாதிரி பழைய பாடல்கள் பார்த்துருக்கோம். அந்த ஒரு ஒரு சின்ன காட்சியே ஒரு குறும்படம் மாதிரி அது. அந்த காட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா அலை வந்து தொட்டு போல் இருக்காது. ஒரு பேரலை வந்து படிக்க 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 சின்னதாக ஒரு அலை வந்து நம்ம பேரலையாக நம்மளை தள்ளி விட்டுட்டு கடலில் ஓரமாக நின்று தள்ளி விட்டுட்டு போயிடுவோம்ல, நம்ம தடுமாறி எழுந்து நிற்போம்ல, அது போல் தான் நம்ம உணர்வை எழுந்து நிற்போம். இதே கதையை நான் வந்து ஒரு கவிதை வரிகளாக நான் எழுதியிருந்தேன். அந்த நான் படித்து காமிச்சிடுறேன். பொருளீட்டு பொறுப்பேற்று வழி தேடும் நாயகன் வழியீட்டும் வழியைத்தான் தவிர்த்துவிட இயலவில்லை. கடந்த காலமது நிகழ்த்திய பிரிவுகளால் உடைந்த இதயத்தின் தழும்புகள் இன்னும் மறையவில்லை. அந்த நாள் நடந்த நிகழ்ச்சி ஒன்று வந்து மூளைக்குள் முட்டை பொறித்து முழித்து நிற்கின்றது. மூளைக்குள் முட்டை பொழித்து முழித்து நிற்கிறது. தனித்து அமர வைத்து வலியை தள்ளிய நேரம் அது. தவிப்பை அடக்கி வைத்து குளிரச் செய்த காலம் அது. அவன் வலிக்கு ஆங்கோர் துணையாய் அடைக்காக முட்டையிட்ட பருந்தின் தனிமை. அது உறைந்து கிடந்த உச்சிக்கிளியின் கூட்டின் கீழே மிச்சம் மீதி என கொஞ்ச நெஞ்ச இலைகளும் இல்லை. இல்லை இல்லா இலையால் இல்லாத நிழலில், இல்லா இலையால் இல்லாத நிழலில் வட்டாடும் அரங்கில் வட்டாடும் சிறுவர். கட்டளைகள் வடிவில் அமர்ந்து அரங்கு விளையாட கோலமோ நெல்லிக்கனி கொட்டையால். தொழில் கற்கா சிறுவர்கள் விளையாடக்கூடியதோ வில் அம்பால் உழுது, வில் அம்பால் உழுதுண்ணும் வேடுவரின் ஊர் நடுவில். பருந்தின் தனிமையை தன் மனதின் மீது போர்த்திவிட்டு தன்னவளின் தனிமையை கிள்ளி பார்த்து கொண்டான். பருந்தோட தனிமையை தன்னின் மீது போர்த்திவிட்டு தன்னவளின் தனிமையை கிள்ளி பார்த்து கொண்டான். விளக்கேற்றி இருள் விரட்டிய நாயகனின் நாயகி விளக்க முடியாத தனிமையால் வருந்திய காலம் அது. அன்றோ அவளுக்கு தந்த தனிமைக்காக சுருண்டு வருந்தினான். இன்றோ அவளுக்கு தரப்போகும் தனிமைக்கு சுரண்டி வருந்தி நிற்கிறான். நற்றிணை பாடல். இந்த பாடலை வந்து மிக ஒரு அற்புதமான இந்த பாடல். இந்த பாடலை படித்து எனக்கு எப்பயோ படித்தேன், என்னால் இந்த மறக்க முடியல இந்த வரிகளை. இதை எழுதியவர் வந்து பார்த்திங்கன்னா இளங்கீரனார் நற்றிணை பாடலின் 3, திணை வந்து பாலை திணையோடது, தலைவன் நெஞ்சோடு கூறியது. திரும்ப அந்த வரிகளுடைய இந்த தீம், இதோடைய உணர்ச்சி அந்த வரிகளை சொல்லிடுறேன். பொருளீட்ட நான் உன்னை பிரிந்த பழைய வழிகளோ பட்டு போகவில்லை, திரும்ப அதை நிகழ்த்தி பார்க்கவோ என்னும் மனதிற்கு ஆறுதலே இல்லை. நன்றி, வணக்கம்.